அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பை பற்றி அது என்ன என்பதையும், அந்த தீர்ப்பின் நன்மை தீமைகள் என்ன என்பதையும், அந்த தீர்ப்பின் சாராம்சம் என்ன, அந்த தீர்ப்பின் மூலமாக நடைபெற இருக்கின்ற மாற்றங்கள் பற்றி இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். நாம் அனைவரும் அறிவோம், இந்தியா முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்றால் அரசு நடத்தக்கூடிய TET என்று சொல்லக்கூடிய அந்த தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த நடைமுறையானது 2009ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த நடைமுறை நடைமுறைக்கு வந்த பிறகும் அந்த நடைமுறையை பின்பற்றப்படாமல் பல ஆசிரியர் நியமனங்கள் நடைபெற்றன. 2009, 2010, 2011, 2012 இந்த காலகட்டங்களில் அந்த 2009க்கு பிறகு TET எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே அரசு பள்ளிகளில் ஆசிரியராக சேர வேண்டும் என்ற நடைமுறைக்கு எதிராக சில ஆசிரியர் பணி நியமனங்கள் நடைபெற்றன. அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அது வழக்கு தீர்ப்பு வந்த பிறகு அது உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இப்போது உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பினை வழங்கியுள்ளது. என்னவென்றால், 2009க்கு பிறகு ஆசிரியர் பணியில் சேர்ந்தவர்கள் TET exam ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படி வெற்றி பெறவில்லை என்றால் அவர்கள் பணியை விட்டு விலக வேண்டும். பதவி உயர்வுக்கும் பணியில் நீடிப்பதற்கும் அரசு நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு என்று சொல்லக்கூடிய TET எக்ஸாமில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற அதிரடியான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் தற்சமயம் வழங்கியுள்ளது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பதவி உயர்வும் பெற முடியும், பணியிலும் தொடர முடியும் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பினை தற்சமயம் வழங்கியுள்ளது. அதே போன்று சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு இது பொருந்துமா என்ற பரிசீலனைக்கும் இது வழிவகுத்துள்ளது. ஸோ இந்த தீர்ப்பின் மூலம் 2009க்கு பிறகு பணியில் சேர்ந்த தற்சமயம் பணியில் உள்ள ஆசிரியர்கள் அரசு நடத்தக்கூடிய TET தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு தேர்ச்சி பெற்றால்தான் அவர்கள் மீண்டும் பணியில் தொடரவும் முடியும், அவர்கள் பதவி உயர்வும் அடைய முடியும் என்ற தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அது மட்டும் அல்லாமல் அவர்கள் 5 ஓய்வு பெறும் காலம் 5 ஆண்டு உள்ளவர்கள் அந்த பணியில் தொடரலாம் என்றும், மேலும் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொள்ளலாம் என்றும் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க ஒரு தீர்ப்பாகும். நன்றி.